எப்பவுமே இந்த நாள் தொடக்க நாள் அப்படின்னு சொல்லுவாள், ஆரம்பிக்கக்கூடிய, எப்படி பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கிறோமோ அந்த ஆரம்பிக்கக்கூடிய விஷயம் நன்னா இருந்தது அப்படின்னு சொன்னால், அதாவது நன்மையே நமக்கு நடக்கும், கெட்டதே கேட்க வேண்டாம், நல்லதே நமக்கு நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எப்பவுமே மனிதனுக்கு இருந்துட்டுருக்கு. நல்லது மட்டும் கேட்டால் போதும், கெட்டது வேண்டாப்பா. ஏன்னா வாழ்க்கையில் பல கெட்டதை பார்த்துட்டேன், நல்லது நடந்தால் போதும். சார் நான் என்ன சார் மாற்றிக்கணும், என்ன சார்? நிறைய வீடுகளில் நான் போய் பார்த்துருக்கேன், வாஸ்து பார்க்கும் பொழுது எதெல்லாம் அவசியம் அனாவசியம்லாம் பார்த்தீங்கன்னா அனாவசியம் தான் நிறையா இருந்துட்டு இருக்கும். ஆனால் மனசுக்குள்ளே போட்டு குடைச்சல் இருந்துகிட்டே இருக்கும். சார் எப்போ சார் ஜெயிப்பேன் அப்படின்னு கேட்பான். நமஸ்தேஸ்து மகாமாயி ஸ்ரீபீட்டேஸ்வர பூஜை சங்கு சக்கர கதாஸ்ய மகாலட்சுமி நமஸ்துதே. அம்பாளை போற்றி புகழ்ந்து பாடி வீட்டில் வரலட்சுமி வந்துடணும், அந்த அளவுக்கு பிரார்த்தனை பண்ணெல்லாம் அவ்வளோ சிறப்பாக அம்பாள் உங்களுக்கு ஆசீர்வாதம் இருக்கோ அந்த மாதிரி மங்களகரமான லக்ஷ்மி தேவி தங்கக்கூடிய சில பொருட்களை வாங்கி வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக அமையும். இந்த விஸ்வாவசு வருடம் மே